King of Glory International Ministries.
பிரியமானவர்களே, Jesus வின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். உங்களிலும் உங்கள் குடும்பத்திலும் தேவனுடைய செயல் நடைபெற தேவனை நோக்கி பார்க்கணும், ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கணும், ஆண்டவருடைய முகத்தை ஒவ்வொரு நாளும் அவருடைய முகத்தை, அவருடைய பிரசன்னத்தை தேடணும். ஆண்டவரே, நீர் என் வாழ்க்கையில் வாங்கன்னு சொல்லி அவரை கூப்பிடணும். நான் உம்முடைய சித்தத்தின்படி செய்வேன் என்று நம்மை ஒப்பு கொடுக்கணும். அப்பொழுது தேவனுடைய செயல்கள் நம்முடைய குடும்பத்தில் நடைபெற ஆரம்பிக்கும். தேவன் நம்முடைய குடும்பத்தில் கிரியை செய்து விட்டால் எவ்வளோ அற்புதம், எவ்வளோ ஆசீர்வாதம். தேவனுடைய வார்த்தையை கேளுங்கள்.
34 வசனம் 16. தீமை செய்கிறவருடைய பெயரை பூமியிலே இராமல் அற்று போக பண்ண கர்த்தருடைய முகம் அவர்களுக்கு விரோதமாயிருக்கிறது. தீமை செய்கிறவருடைய பெயரை பூமியில் இராமல் அற்று போக பண்ண கர்த்தருடைய முகம் அவர்களுக்கு விரோதமாயிருக்கிறது. ஆண்டவர் தீமைக்கு எதிர்க்கிறார், நியாயம் தீர்க்கிறார். ஆமேன். இந்த வசனம் என்ன? ஆண்டவர் தீமையை எதிர்க்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்துல நாம செபிக்கிறோம். உங்களுக்கு விரோதமாய் தீமை செய்கிறவர்களை ஆண்டவர் பேரை பூமியிலிருந்து இராமல் அற்று போக பண்ணுகிறார். ஸோ சில நேரத்தில் இது அவங்க செத்து போவாங்கன்னு அர்த்தம் இல்லை, அவங்க தங்களுடைய அந்த வல்லமையை இழந்து போயிடுவாங்க. உங்களுக்கு தீமை செய்கிறவர்கள், உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள், ஆண்டவர் அவங்களுக்கு விரோதமாய் திரும்பி, ஒருவேளை ஹாமான் அவன் பெரிய பதவியில் இருந்தான், அந்த பதவியிலிருந்து ஆண்டவர் எடுத்து போட்டுட்டார். என்ன, ராஜாவுக்கு அவனுக்கும் பயங்கர ஒரு அன்பு, ஒரு பயங்கர ஒரு ராஜாவோடு அவன் அவ்வளோ ஒரு நட்பாக இருந்தான். அந்த அவன் சொல்றதெல்லாம் இந்த ராஜா செய்துட்டு இருந்தார். உடனே அவனுக்கு தீமை வந்தது, அடுத்து அவனை எடுத்தே போட்டுட்டாரு. சில நேரத்தில் நமக்கு விரோதமாக இருக்கிறவர்கள் தாழ்ந்து போவதை நாம் பார்ப்போம். ஆமேன். முன்னாடி இருந்த மாதிரி நம்ம மேலே அவங்களால ஆளுகை செய்ய முடியாது. முதல்ல நம்மளை ரொம்ப எதிர்ப்பாங்க, வேலை இடமோ இல்லாவிட்டால் குடும்பமோ ரொம்ப எதிர்ப்பாங்க, நம்மளை தாழ்த்த நினைப்பாங்க, நம்மளை அவமானப்படுத்துவாங்க, நமக்கு நம்மளுடைய இருதயத்தை உடைப்பாங்க, நம்மளை அற்பமாய் நடத்துவாங்க. நாட்கள் ஆக ஆக கர்த்தர் பார்த்துட்டே இருந்து உனக்கு தீமை செய்கிறவர்களை தாழ்த்தவும் உன்னை உயர்த்தவும் ஆண்டவர் செய்வார். ஆமென். நேரம் வரும் பொழுது பார்க்கும் பொழுது உனக்கு தீமை செய்தலெல்லாம் தாழ்த்தப்பட்டிருப்பாங்க. அது நல்ல ஒரு தேவ பிள்ளை தங்கள் வாழ்க்கையில் அதை கண்டுபிடிக்கலாம். யாரெல்லாம் உங்களுக்கு ரொம்ப தீமை செய்தாங்க, யாரெல்லாம் உங்களுடைய இருதயத்தை உடைத்தாங்க, யாரெல்லாம் நீதி இல்லாமல் அநீதியாய் நடந்தார்களோ அவர்கள் தாழ்த்தப்பட்டு அவங்களுக்கு இருந்த பேர் போயிடும். வேலை இடத்துல அவங்களுக்கு இருந்த பேர், இல்லாவிட்டால் சமுதாயத்தில் அவங்களுக்கு இருந்த பேர் ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க.
ஆகவே தான் தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் நாம் எழும்பக்கூடாது. தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பக்கூடாது, ஊழியர்களுக்கு விரோதமாய் எழும்பக்கூடாது. என்ன? ஸோ ஆண்டவர் நியாயம் செய்த ஆண்டவர் நமக்கு விரோதமாக இந்த வசனம் சொல்லுது பாருங்க, தீமை செய்களுடைய பெயரை பூமியில் இராமல் அற்று போக கர்த்தருடைய முகம் அவர்களுக்கு விரோதமாக இருக்கிறது. நம்ம இதில் தான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். என் ஆண்டவருடைய முகம் எனக்கு தயவா இருக்கா? என் ஆண்டவருடைய முகம் என் மேல கோபமா இருக்கா? என் ஆண்டவருடைய முகம் எனக்கு விரோதமா இருக்கா? இதை நம்ம ரொம்ப ரொம்ப அடிக்கடி அடிக்கடி ரொம்ப யோசிக்கணும். என்ன? ஸோ இதில் நம்ம ரொம்ப கரெக்டாக இருக்கணும். இதை எல்லா இடத்துல அதை யூஸ் பண்ணணும். கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் சண்டை அப்படி எடுத்துக்கொள்வோமே, சும்மா எடுத்துக்கொள்வோமே. வீட்டில் ஏதோ ஒரு சண்டை வந்துருச்சுது. அப்போது ஆண்டவர் ஒரு நேரம் கணவன் மேலே கோபமாக இருப்பார். ஆண்டவருடைய முகம் கணவன் மேலே கோபப்படும். நீ தான் சரியில்லாமல் காரணம் இல்லாமல் கோபப்படுற, குடும்பத்தில் நீ தான் பிரச்சனை கொண்டு வர அப்படின்னு சொல்லி கணவனுடைய முகம் கோபப்படும் பொழுது சில நேரத்தில் ஆண்டவர் சில சிக்ஷைகளை அனுப்புவார். அவர் அடுத்த நாள் வேலைக்கு போவார், அங்கே அவருக்கு நிறைய பிரச்சனை வரும். அப்போ அவர் உணர்த்தப்படுவார், நாம தான் நேற்று அவ்வளோ கோபப்பட்டு பேசணும், அதனால தான் ஆண்டவர் சிக்ஷிக்கிறாரோ, இல்லை இல்லை இது தற்செயலாக நடந்ததா, இல்லை இல்லை சில நேரத்தில் உண்மையாக தான் நடக்கும். Praise the Lord. So அப்போது நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். சில நேரத்தில் மனைவி உன் மேலே ஆண்டவருடைய முகம் கோபமாக இருக்கும், அந்த மனுஷன் பாவம் ஏற்கனவே அடிக்கப்பட்ட போகிற ஆட்டுக்குட்டியை போல வந்துட்டு இருக்கார் உன் பின்னாடி, நீ போட்டு அவரை இன்னும் படாத பாடு படுத்தும் பொழுது ஆண்டவர் உன் மேலே அப்படி திருப்பும் பொழுது சில நேரத்தில் உனக்கு வியாதிகள் வந்துடலாம். என்ன, நீ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த அந்த பர்சனாலிட்டி திடீர்னு உடம்பு சரியில்லை, வியாதி, ஏதாவது ஒரு பிரச்சனை. பெரும்பாலும் பெண்களுக்கு வியாதிகள் வருவதற்கு இதுவும் ஒரு காரணம். நிறைய காரணங்களில் இதுவும் ஒரு காரணம். இதை நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஒருவேளை உங்கள் நிமித்தம் உங்கள் புருஷன் மனவேதனைப்படுவார் என்னால், ஏன்னா இதுக்கு பைபிள்லையும் இதுக்கு வசனம் ஒத்து இருக்கு. என்ன, புருஷன் ரொம்ப மனவேதனைப்படுவார் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்குள்ளாய் சில ஆண்டவருடைய முகம் உங்களுக்கு விரோதமாய் மாறும் பொழுது நீங்கள் சந்தோஷமா இருக்க மாட்டீங்க. ஸோ அப்போ என்ன செய்யணும்? மனம் திரும்பணும். <clears throat> மனம் திரும்பி காரியத்தை ஒழுங்குபடுத்தணும். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் சொல்ல, நான் நியாயத்தை கொண்டு வருவேன், நான் நீதியை கொண்டு வருவேன். ஸோ இது வந்து நமக்கு நம்ம குடும்பத்துக்கு விரோதமாக ஒருத்தர் இருக்கிறாரு, அவங்களுக்கு இது ஆகணும் இல்லை, நமக்கே ஆகும். சில நேரத்தில் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கீங்கன்னு வைத்துக் கொள்ளுவோம். ஒரு தம்பி ஆண்டவருக்கு பிரியமா இருக்கிறான், இன்னொரு அண்ணனோ தம்பியோ காரணம் இல்லாம தன்னுடைய சகோதரனுக்கு அவன் பகைஞ்சனாய் மாறும் பொழுது தேவனுடைய முகம் அவனுக்கு விரோதமாய் திரும்பும். Praise the Lord. அல்லேலூயா. ஏனென்றால் ஆண்டவர் நீதி நியாயமுள்ள ஒரு தெய்வம். அப்போ இன்னைக்கு நாம என்ன செய்யணும்? நம்ம மேல தேவனுடைய முகம் கோபமாய் இராதபடி ஆண்டவருடைய பாதத்துல எப்பொழுதும் நம்மை நிதானித்து, நான் செய்யறது சரியா தவறா, இல்லை நான் ஈகோ பார்த்துட்டு ஏதாவது பண்ணிட்டு இருக்கிறேன்னா, இல்லை நான் கோபமாக ஏதாவது காரியத்தை செய்து மற்றவருடைய இருதயத்தை உடைக்கிறேனா என்று நம்ம செல்ஃபை அனலைஸ் பண்ணணும், பரிசோதிக்கணும். அது ரொம்ப முக்கியம். நம்ம குடும்பத்திலேயே நான் செய்கிறது தீமை, என்னால் பிள்ளைகள் பாதிக்கப்படுது, என்னால் மனைவி இல்லாட்ட என்னால் புருஷன் பாதிக்கப்படுறான் அப்படின்னும் பொழுது அந்த புருஷன் மனம் திரும்பணும், இல்லாட்ட மனைவி மனம் திரும்பணும். இல்லாவிட்டால் ஆண்டவருடைய கோபம் அவர்கள் மேலே வரும், நியாயம் செய்வார். நியாயம் செய்கிறதுனால நான் இதை பற்றி ரொம்ப பேச விரும்பலை. ஏன்னா இது பயங்கர பிரச்சனையை கொண்டு வரும். நிறைய அந்த குடும்பத்தில் நிறைய போராட்டங்களை கொண்டு வரும். தயவுசெய்து ஆண்டவர் உங்களுக்கு விரோதமாக இருக்கிற மனிதர்களை தாழ்த்தி உங்களுக்கு ஆண்டவர் நன்மை செய்வார். அலேலூயா, அலேலூயா. நீதிமொழிகள் 34 வசனம் 19. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். ஆண்டவர் ரெண்டு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். Praise the Lord. ஒன்று, உனக்கு அநேக துன்பங்கள் வரும். அடுத்து அதிலிருந்தெல்லாம் ஆண்டவர் என்ன செய்வார்? விடுவிப்பார். பாஸ்டர் ஏன் எனக்கு இவ்வளவு துன்பம்? நீ நீதிமானா இருக்கியே, என்ன செய்ய? ஹலோ, ஏன் பாஸ்டர் எனக்கு இவ்வளோ போராட்டம்? நீ நீதிமானா இருக்கீங்களே, என்ன? ஹலோ, கரெக்டா இருக்கீங்களா இல்லையா? அதனால தான் போராட்டம். நீதிமான்களுக்கு என்ன துன்பம் வரும்? ஒரு சில துன்பங்கள் வரும். சொல்லியிருக்கலாம்ல, எப்படி என்ன போட்டிருக்காரு? அநேக துன்பம். எத்தனை பேர் இங்க அநேக துன்பங்கள் அனுபவிக்கிறீங்க? கையை தூக்க வேண்டாம், அனுபவிக்கிறோம். அநேக துன்பங்கள் நம்ம என்ன செய்கிறோம்? அனுபவிக்கிறோம். பாஸ்டர் எல்லா பக்கமும் துன்பம் வருது, நீ நீதிமான், அப்படிதான் வரும். Praise the Lord. சரியா? இந்த நீதி இல்லாதவர்களுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல தான் துன்பம் வரும். அந்த ஒரு துன்பமே போதும், அவனை முடிச்சிடும். ஹலோ, சரியா? உனக்கு ஒரு துன்பம் இல்லை, 10 இடத்துல துன்பம் வருது பாஸ்டர் அப்படின்னு நான் நீதிமான். ஆமீன். இது ஒரு அடையாளம் உங்களுக்கு. எனக்கு வாழ்க்கையில துன்பமே இல்லை, திடீர்னு ஒரு துன்பம் வரும், முடிஞ்சிச்சு அவன் கதை. அதுக்கப்புறம் அவனுடைய கதை ஒண்ணுமே இல்லை. ஆனால் நீதிமான்களுக்கு எல்லா பக்கமும் துன்பம் வரும். காலில் துன்பம் வரும், முட்டியில துன்பம் வரும், இடுப்புல துன்பம் வரும், கழுத்துல துன்பம் வரும், தலையில துன்பம் வரும், எல்லா இடத்துலையும் துன்பம் வரும். ஹல்லேலூயா. ஏனென்றால் நீதிமான்கள் பரலோகத்திற்குரியவர்கள். இந்த பூமியில பிசாசினுடைய வல்லமை நீதிமான்களுக்கு விரோதமாய் ஏவப்பட்டு கொண்டே இருக்கும். நீதிமான் நல்லா இருந்தா, நீதிமான் செழித்தால் பிசாசுக்கு பிடிக்காது. அவன் நீதிமானுடைய வீட்டை கண்ணமிடுகிறான், பார்த்துட்டே இருக்கிறான். உனக்கு எப்படி உனக்கு பிரச்சனை கொண்டு வரலாம், எப்படி உனக்கு போராட்டத்தை கொண்டு வரலாம். என்ன ஸ்கூல்லேயே ஆரம்பிச்சிடும். அந்த கெட்ட பையன் எப்பவும் பிட்டு அடிப்பான், எப்பவும் பண்ணுவான், அவனை பிடிக்க மாட்டாங்க. நீ நல்லா படிக்கிற பையன் அன்னைக்கு பார்த்து ஒரு பிட் பேப்பர் கொண்டு போனால் கையும் களமும் அவனை பிடிச்சிடுவாங்க.
என்ன அவன் காலமெல்லாம் அடிக்கிறவன் அவன் அப்பவும் அடிச்சுட்டு பார்த்து சிரிப்பான், ஏன் உனக்கு புத்தி இல்லைடா, நீ எல்லாம் இதை பண்ணாத. என்ன அவன் நமக்கு அட்வைஸ் பண்ணுவான், இதெல்லாம் நல்லவன் பண்ணக்கூடாதுடா, நல்லவன் பண்ணுவான், இது நாங்கள் பண்ணுவோம், நீ என்ன செய்யாத, இதெல்லாம் நீ பண்ணாத, நீ சிக்கிடுவ, ஏன்னா நமக்கு தெரியாது. ஸோ நீ நீதிமான், உனக்கு நிறைய உபத்திரவங்கள் வரும். உபத்திரவங்கள் வரும்பொழுது ஆண்டவரே ஸ்தோத்திரம், அந்த உபத்திரவங்கள் எல்லாவற்றிலிருந்து நீ விடுதலையாக வேண்டாம், அவரே விடுதலையாக்குவார். அல்லேலூயா. ஸோ நீங்கள் அந்த உபத்திரவத்தின் வழியாக போகணும், அவ்வளவுதான். அல்லேலூயா. அது எப்படின்னா, நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த எல்பிஜி கேஸ் சிலிண்டர் கம்பெனி இருக்கு, அதில் ஒர்க் பண்ணேன். அந்த சிலிண்டர் மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனி, சரியா? அதில் ஒரு ப்ராசஸ் மாதிரி அப்படியே வரும், ஒரு செயினில் போட்டுட்டு அப்படியே சுற்றி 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 வரும். அது முதல்ல ஒரு இடத்துல அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை தூக்கி ஒரு கம்பியில் மாட்டிடுவாங்க, ஒரு செயினில் அப்படியே வரும். வந்த உடனே ஒரு இடம் வரும், அது வந்து சாண்ட் பிளாஸ்டிங்னு சொல்லுவாங்க. அதை போட்டு அடி அடி அடித்து அதில் இருக்கக்கூடிய எல்லா அழுக்கெல்லாம் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக என்ன செய்வாங்க, ஒரு நெருப்புக்குள்ளே ஃபர்னஸ்குள்ளே போகும். அது அப்படியே போயிட்டு அப்படியே ரெட் கலராக அப்படியே வரும். வெளியில் வந்த பிறகு அதை ஆற வச்சு அதில் தண்ணி அடித்து அதெல்லாம் அடித்து திரும்ப வந்த உடனே ஒரு இடம் வரும், அந்த இடத்துல பெயிண்டிங் வரும். அந்த பெயிண்டிங்கெல்லாம் அடித்து அதுக்கப்புறம் அது வெளியில் வந்து அழகாக, அது அப்போ அழகாக தான் இருக்கும். அது அந்த அந்த எல்பிஜி சிலிண்டர் தானே, பெட்ரோலியம் அந்த கேஸ் சிலிண்டர் இருக்குல்ல, அது அழகாக வந்து நிற்கும். ஆனால் அந்த ப்ராசஸை பார்த்தீங்கன்னா அது ரொம்ப கஷ்டப்பட்டு வருது அது. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல அது ஃபுல்லாக அதில் அந்த ஏரை உள்ளே அழுத்தி எத்தனையோ டிகிரி அந்த ஏர் ப்ரெஷரை செக் பண்ணுவாங்க. அது வெடிக்குதா வெடிக்கலையா அப்படின்னு சொல்லி, லீக் ஆகுதா, தண்ணியில் போட்டு முங்கி என்னெல்லாமோ அதை போட்டு அப்படி வெளியில் வந்து நின்னாதான் அதுக்கு மதிப்பு. பிரதர் சிஸ்டர்ஸ், நாம் எல்லாம் ஒரு சிலிண்டர் மாதிரி. பிரைஸ் எல்லாம். ஸோ ஆங்காங்கே என்னென்ன பிளாஸ்டிங் உண்டோ, சாண்ட் பிளாஸ்டிங், ஹேமரிங், வெல்டிங், அடித்தல், இடித்தல், குத்துதல் எல்லாம் இருக்கும். ஸோ நாம் அந்த ப்ராசஸில் வந்துட்டுருக்கோம். ஏன்னா உன்னை ஒரு உன்னதமாக இயேசு கிறிஸ்துவை போல ஆண்டவர் மாற்ற உனக்கு உபத்திரவங்களை கொடுக்கிறார். உனக்கு மட்டும் உபத்திரவம் இல்லைன்னா நீ ஆண்டவரை போல என்னைக்கு மாற போற? மாறவே முடியாதே. ஆமீன். ஒவ்வொரு உபத்திரவம் ஒவ்வொரு சோதனையில தானே நம்ம கையை ஆட்டியே ஜெபம் பண்ண ஆரம்பித்தோம். இல்லாட்டா இப்படி இல்லை ஜெபம் பண்ணோம். பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, இப்படி இல்லை ஜெபம் பண்ணோம். இன்னைக்கு இப்போ இப்படி கை வந்ததுக்கு காரணமே வேலை போச்சு. வேலை போன அப்பா உம்மை பார்க்கிறேன். அதுக்கு முன்னாடி பணத்தை தான் நீ பார்த்த. பிரைஸ் எல்லாம். இப்போ அப்பா உம்மை பார்க்கிறேன். இப்போ கண்ட சில தம்பிமார் 22 வயசு 23 வயசு தான், கண்ணீரா ஓடுது, அப்படியே கண்ணீரா அப்படியே ஓடுது, அப்படியே அப்படியே பார்த்தா அப்படியே அப்படியே கதறான். இவனுக்கு என்ன பிரச்சனை? கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் தான் ஆகலையே, அதுக்கப்புறம் ஏன் இவன் அழுகுறான்? கல்யாணம் ஆகிட்டு அழுதான் பரவாயில்ல, ஏதாவது ஒரு ரீசன் இருக்கு. கல்யாணமே ஆகலையே ஏன்பா அப்படி அழுகுறேன்னா 1008 பிரச்சனை.
நீதிமானுக்கு நிறைய சோதனை வரும். ஹல்லேலூயா. உனக்கெல்லாம் அந்த சோதனை ப்ராசஸ்ல போயிட்டு இருக்க ஒரு நேரம் வரும், கர்த்தர் ஒரு அழகான ஒரு பொக்கிஷமாய் உன்னை உருவாக்கி வெளியில கொண்டு வருவார். ஆமென். ஆரம்பமும் முடிவும் சம்பந்தமே இருக்காது. ஆரம்பம் ஒரு சாதாரண ஒரு மேய்ப்பன், முடிவு ஒரு ராஜாதி ராஜா. ஆரம்பம் ஒரு சாதாரண மீனவன், முடிவு ஒரு மகிமையான தேவ ஊழியக்காரன். அல்லேலூயா. ஆரம்பம் அற்பமான ஒரு மகள், அநாதை ஸ்திரீ, முடிவு ராஜஸ்திரீ. என்ன ஆண்டவர் அந்த ப்ராசஸ்ல உன்னை கொண்டு போறார். தயவுசெய்து ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்லாதீங்க. போதும் கர்த்தாவே நம்ம சொல்ல வேண்டாம். ஆண்டவரே I will continue to come. போங்க, இன்னும் இன்னும் போங்க, அடுத்த ப்ராசஸ்க்கு போங்க. ஆண்டவரே 2019 ஏதாவது ப்ராசஸ் இருக்கா? ஆண்டவரே ப்ளீஸ் ஸ்டார்ட். ஜனவரிலேயே இந்த பிப்ரவரிலேயே ஆரம்பிச்சிடுங்க ஆண்டவரே. ஆண்டவர் உன்னை ஒரு உன்னதமான மகனாய் மகளாய் மாற்ற போறார். ஆமென். புத்திசாலி என்ன சொல்லுவாங்க? பாதியில நின்னா அந்த சிலிண்டர்லேயே சிலது பாதியில கெட்டுடும். அது என்ன தெரியுமா செய்வாங்க? எடுத்து அடி அடின்னு அடிச்சு உடைச்சி அதை பிரித்து வேற ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்ப்பாங்க. சிலது வெல்டிங் போயிடும், சிலது எங்கேயாவது அந்த ஏதாவது கெட்டு போயிடும். ஸோ அதை கட் பண்ணி எடுத்து அதை வேற ப்ராடக்டாக மாற்றுவாங்க, இல்லாட்டி ஏதாவது பண்ணுவாங்க. என்ன? ஸோ நாம் பாதியில் கெட்டு போயிடக்கூடாது. அல்லேலூயா. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, நீதிமானுக்கு நிறைய உபத்திரம் வரும், ஆனால் கர்த்தர் நீர் நின்று என்னை விடுவிப்பீர். ஆமென். ஸோ அதனால தான் நமக்கு உபத்திரவம். இன்னைக்கு ஒருவேளை உபத்திரவத்தோடு வந்திருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க, ஆண்டவர் பார்த்துக்குவார். ஆமென். ஆண்டவர் பார்த்துக்குவார். இப்போ ஒரு ஆண்டவருடைய சமூகத்துல வந்து ஒரு கெட்டுப்போன ஒரு காரை கொண்டு வந்து ஒரு அந்த ஒர்க் ஷாப்ல நிறுத்துற மாதிரி உங்களை ஆண்டவர் கொண்டு வந்து நிறுத்திட்டார். நீ எங்கே கெட்டு, எங்கே உனக்கு பிரச்சனை, எங்கே உனக்கு ப்ராப்ளம், எங்கே உன்னுடைய பலவீனமோ ஆண்டவர் இன்னைக்கு சரி பண்ணுவார். ஆமேன். நீ தொடர்ந்து ஓட போறீங்க. ஆமேன். சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகம்தான். எனக்கு அநேக துன்பங்கள் வருது, ஆனால் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று கர்த்தர் என்னை விடுவிப்பார். சத்தமா ஒரு ஆமேன் சொல்லுங்களேன். நிச்சயமாய் விடுவிப்பார். இன்னைக்கு அந்த விடுதலை வரும். அல்லேலூயா. உங்களை ஆண்டவர் பாதியில விட மாட்டார். பாதியில விடக்கூடாது. சொல்லுங்க, ஆண்டவரை என்ன செய்யாதீங்க, பாதியில விட்டுறாதீங்க. அழகாய் உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஆமேன். அல்லேலூயா. சங்கீதம் 34 வசனம் 18, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்கள் என்ன செய்கிறாராம்? ரட்சிக்கிறார். எத்தனை பேருக்கு நொறுங்குண்ட இருதயம் இருக்கு? இந்த ப்ராசஸ்ல போனா நொறுங்குண்ட இருதயம் எல்லாமே என்ன இருதயம் தான் இருக்கும்? ஹலோ ஹலோ, பிரைஸ் லார்ட். அடுத்து என்ன செய்யுதுன்னே தெரியலையே, என்ன நடக்கும்னே தெரியலையே, என்ன வாழ்க்கையில் அடுத்து என்ன சம்பவிக்க போகுதுன்னே தெரியலையே.
ஒரே கலக்கம், ஒரே ஒரு மனசுல ஒரு தெளிவில்லை. என்ன பண்ண போறேன், நெக்ஸ்ட் what? சிலரை கேட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டுக்கு 10 பதில் வச்சிருப்பாங்க. I'm going to do this, I'm going to do this, I'm going to do this, I'm going to do this. உன் லைஃப்ல அது இல்லாமல் இருக்கலாம். What is next? Only question mark. அங்கே தான் நொறுங்குண்ட இருதயம் ஆரம்பிக்குது. ஆமேன், அல்லேலூயா. கொஸ்டின் மார்க்கா, என்ன செய்யணும்னு தெரியல. படித்தேன், வேலை கிடைக்க மாட்டேங்குது, என்ன செய்யணும்னு தெரியல. இந்த தேசத்துக்கு வந்துட்டேன், நல்லதான் போச்சுது, இப்போ எல்லாம் தலைக்கீழமாய் மாறி போயிட்டு இருக்கு, என்ன செய்யறதுன்னு தெரியல. உங்களுக்கு தேவை நொறுங்குண்ட இருதயம். ஆமேன். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவருக்கு கர்த்தர் சமீபமாய் இருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ஆண்டவர் என்ன செய்கிறாரா? ரட்சிக்கிறார். ஆண்டவர் உன் அருகில் வந்து உன்னை ரட்சிப்பார். ஆமேன். கண்ணீரை தான் நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் செலுத்தணும். ஆமேன். தாவீது அடிக்கடி அடிக்கடி கண்ணீர் விடுகிற ஒரு மனுஷன். நிறைய நேரம் தாவீதுக்கு ஆன்சர் கிடையாது. தாவீதினுடைய சங்கீதத்தெல்லாம் நீங்க வாசித்தீங்கன்னா நிறைய நேரம் அவருக்கு ஆன்சர் இல்லை. ஒரு பாட்டை பாடிட்டு அப்படியே உட்கார்ந்துருக்காரு, என்ன செய்யறதுன்னு தெரியல. ஒரு பாடலை பாடிட்டு அப்படியே நொந்து போய் ஆண்டவரே என்ன என்ன தெரியல. ஆனால் அவர் நொறுங்குண்டு தேவ சமூகத்துல தன் பலன் போகும் மட்டும் அழுகிற ஒரு மனுஷன். தயவு செய்து உங்களுக்கு ஆன்சர் இல்லையா, கண்ணீர் விடுங்க தேவ சமூகத்துல. ஆண்டவரே நான் அடுத்து என்ன செய்யுதுன்னு தெரியல, நான் ஸ்ட்ரக் ஆயிட்டேன். I just got stuck there, unable to move anywhere. நீங்க செய்ய வேண்டியது கண்ணீர். ஆமென். கண்ணீர் எந்த அளவு கண்ணீர் வடிக்க முடியுமோ அந்த அளவு கண்ணீர் வடிங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கையில தேவனை உங்கள் அருகில் கொண்டு வரும். முடிஞ்சு போன வாழ்க்கை, இனி ஒரு வாழ்க்கையில ஒரு திருப்பம் இல்லை, இனி ஒரு ஆசீர்வாதம் இல்லை. வெட்டப்பட்ட ஒரு மரம் இனி துளிர்க்குமா தெரியாது. அடியோடு வெட்டப்பட்ட ஒரு மரம் வெட்டிட்டு போயிட்டாங்க. நீ செய்த பாவமோ இல்லை யார் செய்த பாவமோ தெரியல, நல்ல அழகா வந்தவனை அடியோடு வெட்டிட்டாங்க. உன் நம்பிக்கை எல்லாமே இன்னைக்கு வெட்டப்பட்டு விழுந்து கிடக்கிற. அதான் ஆண்டவர் சொல்றார், ஈசாயின் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் எழும்பு. கண்ணீர் தான், நொறுங்குண்ட இருதயம். தயவு செய்து ஒரு தேவ பிள்ளை தான் மரிக்கும் அளவும் உன் இருதயம் நொறுங்குண்டதாகவும் உடைக்கப்பட்டதாகவும் கண்ணீர் விடுகிற ஒரு இருதயமாக உனக்கு இருக்க நீ பார்த்துக்கோ. அதனால தான் அடிக்கடி சொல்லுவேன், கல்வாரி பாடல். தேவ சமூகத்தில் இப்போ அந்த பாடலை பாடி, ஆண்டவரே, ஒரு முறை இந்த பிரேயர் காஸ்பல் ஆர்மி டீமுக்கு வந்தவங்களுக்கு நான் சொன்னேன், உன்னுடைய பாடலை வச்சே நீ யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம். இந்த காஸ்பல் ஆர்மியில் இருக்கணும், இந்த மாதிரி பாட்டெல்லாம் நீங்கள் பாடி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சில பாடல்களை அவர்களுக்கு நான் காண்பித்தேன். உமக்காகத்தானே ஐயா நான் உயிர் வாழ்கிறேன், என்ன எஜமானனே உந்தன் சித்தம் போல் நடத்தும், அந்த மாதிரி பாடல்கள். என்ன உன் பாடல், நீ என்ன மாதிரி பாடல் பாடுற, ஒரு காஸ்பல் ஆர்மியில நீ இருக்கணும்னா இந்த பாடல்லாம் உன்னுடைய வாழ்க்கையா இருக்கணும். என்ன? உம்மோடு இருப்பதுதான், உங்க சித்தம் நான் செய்யணும் எஜமானரே, Jesus வுக்கு பின்பாய் போக துணிந்தேன், நீர் இல்லாத நாளெல்லாம் ஒரு நாளாகுமா? இதுதான். மற்றவங்கெல்லாம் அந்த பாடுறாங்களா, அந்த பாட்டெல்லாம் வேற. அது ஆராதனை பாடல், இல்லாட்டா ஏதோ ஒரு சந்தோஷமான பாடல், மியூசிக் பாடல். ஸோ ஆண்டவர் உனக்கு அந்த நொறுங்குண்ட ஒரு இருதயம் இருந்ததுன்னா, நீ எந்த இடத்துல நீ நொறுங்குண்டு அழுறி அந்த இடத்துல கர்த்தர் வருவார், விடுதலை ஆக்குவார். ஹல்லேலூயா. உங்க கண்ணீரை தயவு செய்து உங்க கண்ணீரை தேவ சமூகத்தில் சிந்துங்க, அழுவுங்க. நல்ல ஆசீர்வாதங்கள் கண்ணீரில் தான் ஆரம்பிக்கும். ஆமென். நல்ல ஆசீர்வாதங்கள் கண்ணீரில் தான் ஆரம்பிக்கும். கண்ணீரால் நீ பெற்ற ஒரு ஆசீர்வாதம் ஒரு நாளும் சாபமாய் மாறாது. ஹல்லேலூயா. ஆமென். கண்ணீரால் நீ பெற்ற ஆசீர்வாதம் ஒரு நாளும் சாபமாய் மாறாது. கண்ணீரால் பெற்ற சாமுவேல் சாமுவேல் தான். ஆமென். கண்ணீரால் நீங்க ஒரு வேலை நீ கண்ணீரால் நீ பெற்றாயானால் அந்த வேலை ஒரு நாளும் சாபமாய் மாறாது. ஒரு வேலை பிசாசு அந்த வேலையில ஒரு போராட்டத்தை கொண்டு வர நினைத்தால் உன்னை ஆண்டவர் இன்னும் உயர்த்துவார். கண்ணீரால் மட்டும் தேவ சமூகத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளுங்க. அதுக்கு நிகரே இல்லை, நிகரே இல்லை. ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் கண்ணீரால் பெற்றுக்கொள்வோம். ஆண்டுடைய சமூகத்தில் ஆண்டவர் சொல்றாரு, நீ நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமா இருக்கிறார். அதனால தான் நீங்க கர்ப்பத்தை சுமக்கும் போதே கண்ணீர் வடிக்கணும் அந்த குழந்தைக்காக. இது உங்க குழந்தை, உங்க குழந்தை, உங்க குழந்தை. நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளை கண்ணீரில் அதை வளருங்க. ஒவ்வொரு நாளும் பிள்ளைக்காக கண்ணீர் வடிங்க. நைட்ல என்ன கண்ணீர் வடிங்க, ஒரு சொட்டு கண்ணீர். உனக்கு நிறைய வந்தா ரொம்ப சந்தோஷம். என் பிள்ளைக்காக கண்ணீர் வடிக்கிறேன்ப்பா, அவனை நினைச்சு நான் கண்ணீர் வடிக்கிறேன். இந்த கண்ணீருக்கு நீங்க கட்டாயம் இரக்கம் பாராட்டுவீங்க. அவர்கிட்ட நம்ம கேட்க முடியாது, அவர்கிட்ட இரக்கத்துக்காக தான் நான் மன்றாடுவேன். ஆமேன். உங்க கணவனுக்காக கண்ணீர் வடிங்க, மனைவிக்காக கண்ணீர் வடிங்க, உங்க பிள்ளைகளுக்காக கண்ணீர் வடிங்க, சபைக்காக கண்ணீர் வடிச்சிங்கன்னா தேவன் உங்களை எங்கேயோ கொண்டு போயிடுவார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். 34 வசனம் 20, அவனுடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார், அவைகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. நீதிமானுடைய பாதுகாப்பு. ஆமேன் சொல்லுங்களேன். நீதிமானுக்கு தேவன் பாதுகாப்பை கொடுப்பார். அவன் எலும்புகளை எல்லாம் ஆண்டவர் காப்பாற்றுகிறார், ஒன்றும் என்ன செய்வதில்லை, முறிக்கப்படுவதில்லை. ஆண்டவர் இது Jesus கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தை. ஸோ சில நேரத்தில் நம்ம குழந்தைங்களுக்கு கீழே விழுந்து அடிபட்டு கை உடையுது, இல்லாட்ட நமக்கு வேலையில் கை எலும்பெல்லாம் உடையுது, உடனே நான் பாவியா? இல்லை இல்லை. இந்த தீர்க்க தரிசனம் அவருடைய எலும்புகளில் ஒன்றும் என்ன செய்வதில்லை, முறிக்கப்படுவதில்லை. கர்த்தர் நம்மை கண்மணி போல பாதுகாப்பார். உனக்கு ஒன்று ஆக்சுவலாக இதை லிட்ரலாக நீங்கள் எடுத்துக்கொள்ள, உன் எலும்பு ஆண்டவர் தொடமாட்டார். உனக்கு எலும்பு ஆக்சிடென்ட் ஆகாதபடி, உனக்கு பிரச்சனை வராதபடி உன்னை ஆண்டவர் காப்பார். எல்லாவற்றுக்கும் மேலே என்ன அப்படின்னா கர்த்தர் நம்முடைய பாதுகாப்பு. ஆமென். நம்முடைய ஆத்மாவுக்கு, நம்முடைய வாழ்க்கைக்கு, நம்முடைய குடும்பத்திற்கு. அதனால கர்த்தரை உங்க குடும்பத்துல ரொம்ப கனப்படுத்துங்க. உங்க குடும்பத்துல ரொம்ப கனப்படுத்துங்க. டோருக்கு அவ்வளோ கனத்தை கொடுக்குறோம். வீட்டை விட்டு வெளியில வரும்போது அந்த டோர், அந்த லாக், கதவு என்ன போட்டு இழுத்து பார்க்குறோம். பூட்டுக்கு அந்த பூட்டு, அந்த டோர், இதெல்லாம் காப்பதை விட கர்த்தர் காத்தால் தான் உண்டு. ஆமீன். ஸோ அந்த வீட்டை விட்டு வெளியே வரும் பொழுது நீர்தான் எனக்கு பாதுகாவலர், நீர்தான் என் குடும்பத்துக்கு பாதுகாவலர். அந்த பிள்ளைங்க ஸ்கூலுக்கு வெளியில போகும் பொழுது அந்த பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணி தலையில ஒரு கையை வச்சு ஜெபம் பண்ணுங்க. ஜானி ஒவ்வொரு நாளும் காலையில் அவன் 5:30 மணிக்கோ 6 மணிக்கோ, 6 மணிக்கு அவன் வெளியில் போவான். வீட்டை விட்டு 6, 6:20க்கு போவான். நான் கொஞ்சம் அதுக்கு முன்னாடி தான் வந்து ஜெபம் பண்ணிட்டு வந்து படுத்திருப்பேன். சரியா? கரெக்டாக என்னை 6:30 மணிக்கு எழுப்பி ஜெபம் பண்ணுங்கன்னுவான். சரியா? கஷ்டமாக இருக்கும். ஆனாலும் அவன் தலையில் கையை வச்சு ஒரு ஜெபத்தை பண்ணி அனுப்புவேன். என்ன அவனுக்கு அதில் அவனுக்கு அப்பா ஜெபம் பண்ணி அனுப்பணும் அப்படி அவனுக்கு ஒரு நம்பிக்கை. அப்படி தான் இந்த பிள்ளைகளெல்லாம் ஜெபம் பண்ணி அனுப்புவேன். சரியா? அப்போ பாருங்கள், எனக்கு சில நேரத்தில் சொல்லலான்னு கூட தோணும், ஏன்டா அப்போ தான் வந்து தூங்குறேன், கர்த்தர் உன்னை காப்பார், அவர் உன்மேல் எப்பொழுதும் கிருபையாக இருக்க கடவர்னு சொல்லலான் இருக்கும். ஆனாலும் மனசில் பிள்ளை மேலே ஒரு கையை வச்சு அனுப்புறது ஒரு சந்தோஷம், ஒரு பாதுகாப்பு. ஆமீன். உங்கள் பிள்ளைகளை தயவு செய்து ஸ்கூலுக்கு அனுப்பும் பொழுதோ, காலையில் எழும்பும் பொழுதோ அவங்க தலையில் ஒரு கையை வச்சு, ஆண்டவரே நீங்கள் தான் இந்த குழந்தைக்கு பாதுகாப்பு, உன் எலும்புகளை தேவன் பாதுகாப்பார். ஆமீன். ஊரில் விட்டு வந்த குடும்பத்துக்காக ஒவ்வொரு நாளும் ஆண்டுடைய சமூகத்தில் கர்த்தர் நம்முடைய வீட்டை காவாலாகில் யார் நம்முடைய வீட்டை காக்க முடியும்? என்ன? ஆண்டவர் தான் நமக்கு காவல். நமக்கே அவர் தான் காவல். ஒருவேளை நம்ம வளர்ந்துட்டோம், பெரிய ஆளாயிட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம், நம்ம ஞானமாக வண்டி ஓட்டலாம், ஞானமாக நடக்கலாம். ஆனால் எதிரில் வர்றவன் ஞானமாக வரணும்னு அவசியமே இல்லையே. என்ன, நாம் ரொம்ப கேர்ஃபுல் தான். நான் வெரி குட் டிரைவிங்கில். ஆனால் நமக்கு முன்னாடி போகிறவன் திடீர்னு கிட்ட வந்து ஒரு பிரேக் அடித்தா என்ன ஆகுறது? என்ன, திடீர்னு சைடில் போகிறவன் கொஞ்சம் ஸ்டேரிங் அப்படி திருப்பி நம்ம வண்டி அப்படி டச் பண்ணி அப்படியே யூட்டன் எடுத்தானா நம்ம என்ன ஆகுறது? என்ன, நாம் பெருமை பாராட்ட என்ன இருக்குது? நமக்காகவே ஆண்டவர் ஒரு ட்ரங்க் அண்ட் டிரைவர் அனுப்புவார்.
முடிஞ்சு போச்சு, கதை முடிஞ்சு போச்சு. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை கண்மணி போல பாதுகாப்பேன். எவ்வளோ பெரிய நல்ல தெய்வம் அவர். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய எலும்புகளெல்லாம் ஆண்டவர் காப்பாற்றுவார். ஆமென். நீ நீதிமான் தானே, உன் எலும்பு ஆண்டவர் காப்பாற்றுவார். அந்த எலும்புல தேவ பலத்தை கொடுப்பார். அல்லேலூயா. நீங்க எல்லாம் யாரும் கூணெல்லாம் போட மாட்டீங்க. கடைசி 80 வயசு 90 வயசு வர வரைக்கும் அப்படியே ராஜா மாதிரி நடப்பீங்க. நல்ல சத்தம் சந்தோஷமா சொல்லுங்க அல்லேலூயா. அப்படியே எழுந்து நின்று ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அல்லேலூயா.
அன்பானவர்களே, தேவனுடைய செயல் விசேஷமானது. அது அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் வைத்திருக்கிற மகத்துவம். அதில் ஐஸ்வர்யம், சுகம், நீடிய ஜீவன், ஆசீர்வாதம், கனம், மகிமை, ஆரோக்கியம், பாதுகாப்பு, மேன்மை, மகத்துவம், இதெல்லாம் தேவனுடைய செயல். உங்களை ஆண்டவர் விலையேற பெற்ற ஒரு முத்துக்கு, ஒரு விலையேற பெற்ற ஒரு வைரத்திற்கு ஒப்பாய் உங்களை ஆண்டவர் மாற்றுவார். இன்றைக்கு அற்பமாய் காணப்படலாம். அப்படிதான் இன்றைக்கு தேவனால் வல்லமையாய் பயன்படுத்தப்படுகிறவர்கள் அற்பமாயிருந்தவர்கள் தேவன் பாதத்தில் விழுந்தார்கள். அவர்களை பெரிய ஊழியனாய் மாற்றினார். பெரும் கம்பெனி தலைவர்களாய் அதிபர்களாய் மாற்றினார். வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய அவர்களை பயன்படுத்தினார். உங்களையும் ஆண்டவர் அப்படி மாற்ற முடியும். வாலிப தம்பி, வாலிப தங்கையே, ஆண்டவரே என்னிலே உம்முடைய செயல் நடைபெறட்டும். நான் ஒரு தானியேலாக, நான் ஒரு எஸ்தராக, நான் ஒரு விசேஷமான மகளாய் மாறணும். இளமையிலேயே தேவனை பிடித்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வார். ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, உம்முடைய செயல்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும், ஒவ்வொரு சகோதர சகோதரியிலும், விசேஷமாய் வாலிப பிள்ளைகளிலும் உம்முடைய வல்லமை இறங்கும்படி ஜெபிக்கிறேன். சோர்ந்து போய் இனி வாழ முடியாது, இனி எனக்கு எதிர்காலம் இல்லை என்று மனுஷனை நம்பி ஏமாந்து போய், தங்களை நம்பி ஏமாந்து போய் வாழ முடியாமல் தத்தளிக்கிற ஒவ்வொருவரும் தேவனுடைய கரத்தில் தங்கள் வாழ்க்கையை கொடுக்கும் பொழுது நீர் அவர்களை நேர்த்தியான ஆசீர்வாதமான மனிதர்களாய் இந்த உலகத்தில் உருவாக்குகிறீர் ஆண்டவரே. அப்படி இந்த அன்பு சகோதரனை சகோதரியை நீர் மாற்றும். இனி யாரும் இல்லை, எனக்கு எதுவும் இல்லை, இனி நான் வாழ விரும்பவில்லை என்று ஆண்டவரே தவறான முடிவு எடுக்காதபடி ஆண்டவரே உம்முடைய கரத்தில் தங்களை ஒப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு இறங்கும் ஆண்டவரே, அவர்களுக்கு இறங்கும். Jesus தன்னிடத்தில் வருகிற ஒருவரையும் புறம்பாய் தள்ளுவதில்லை.
எத்தனை நஷ்டப்பட்டவர்கள், கஷ்டப்பட்டவர்கள், துயரப்பட்டவர்கள், பாவத்தினாலே அழிந்து கொண்டிருந்தவர்களெல்லாம் இன்னைக்கு உம்முடைய நாமத்தினாலே ஆசீர்வாதமாக இருக்கிறார்கள் அப்பா. அந்த தேவ செயல் இந்த குடும்பத்தில் இறங்கட்டும். அந்த நம்பிக்கை, அந்த தைரியம், அந்த தேவனுடைய தொடுதல் Jesus வின் நாமத்தினாலே நீர் தொட்டு ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். உம்முடைய செயல்கள் எங்கள் வாழ்வில நடைபெறட்டும். விசேஷமா இந்த டிவி செய்தியிலே தேவ கிரியைகள் ஒவ்வொரு குடும்பத்திலும் நடைபெறும்படி ஜெபிக்கிறேன். Jesus வின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சந்தோஷமா இருங்க. தேவன் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஜெபியுங்க, விசுவாசிங்க, சந்தோஷமா இருங்க.
அன்பார்ந்த நேயர்களே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தெளிவான முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணோடு சேர்த்து எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: King of Glory, எண் 4, New Salt Colony, Tiruchendur road, Thoothukudi 628001. உங்கள் ஜெபத் தேவைகளுக்கு எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 04614200675 மற்றும் 8220014177. நீங்கள் இந்த ஊழியத்தை தாங்க விரும்பினால் உங்கள் காணிக்கைகளை King of Glory என்ற பெயருக்கு காசோலையாகவோ அல்லது டிமாண்ட் டிராஃப்டாகவோ அனுப்பலாம். எங்கள் account number 120213500003195. Bank Karur Vysya Bank, branch Thoothukudi. IFSC code KVBL0001202. தயவுசெய்து உங்கள் தசம பாகங்களை எங்களுக்கு அனுப்ப வேண்டாம். அது உங்கள் சபைக்குரியது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.